இன்றைய தலைப்பு சத்தியம் என்னும் கச்சை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்தியம் என்னும் கச்சை. எபேசியர் 6:14. சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசை தரித்தவர்களாயும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் என்னும் கச்சை. சத்தியம் என்னும் கச்சை. கச்சை வந்துட்டு போர் வீரர்கள் அவங்களோட இடுப்புல கட்டிக்கொள்வாங்க. அப்போதான் அவங்களோட உடை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் கச்சையை கட்டிக்கொள்வாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில சத்தியம் என்னும் கச்சையை நம்ம கட்டிக்கொள்ளணும். முதல்ல சத்தியம் என்றால் என்ன? யோவான் 14:14 சொல்லப்படுகிறது, தேவனுடைய வசனமே சத்தியம் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் 119:142 தேவனுடைய வேதமே சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. முதலாவது சத்தியம் என்னும் கச்சையை கட்டிக்கொள்வது எப்படி? நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில அர்த்தமற்ற பேச்சுகளை பேசுவதோ இல்லை வந்துட்டு மாயமற்ற நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்றதோ அப்படி இல்லாமல் தேவனுக்கென்று உண்மையாயும் நீதியாயும் நம்ம வாழ்றது தான் சத்தியம் என்னும் கச்சையை கட்டிக்கொள்வது. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, இந்த நாளை தேவக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஏசப்பா, காலை முதல் மட்டும் ஏசப்பா எங்களை ஒவ்வொருவரும் பேர் பேராய் தனித்தனியாய் நீங்கள் பாதுகாத்து ஆசீர்வதித்த தேவக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஏசப்பா, என்னைக்கு கூட தகப்பனே ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படி தகப்பனே நாங்கள் ஒவ்வொருவரும் ஏசப்பா உமக்காய் உண்மையாக ஏசப்பா சத்தியமாக இருக்க ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஏசப்பா, உங்களுடைய சத்தியம் என்னும் கச்சையை நாங்கள் கட்டிக்கொண்டு ஏசப்பா உங்களுக்காய் வாழ ஏசப்பா எங்களுக்கு கிருபை தாங்க. ஏசப்பா, இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அவங்களுக்கு என்னென்ன ஏசப்பா தேவைகள் இருக்கோ ஏசப்பா அதெல்லாம் அவங்களுக்கு ஏசப்பா வாய்க்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.